ஆஷா, இவ்ளோ ஷார்ட் டைம்ல நான் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணேன்னு சொன்னது உடனே நீங்க எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. You know what, உங்க எல்லாருக்கும் தெரியுமா, ஒரு பெரிய பெரிய பியூட்டி காம்படிஷன்ல டாப் 20ல வந்திருக்கா என்னோட பொண்ணு, என்னோட ஆஷா. கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல? நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். அதனால வந்தவங்க எல்லாரும் ஸ்வீட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. ஆனந்த், என்ன சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? இந்தாங்க ஸ்வீட் ஸ்நாக்ஸ்லாம் இருக்கு, எடுத்து தாராளமா சாப்பிடுங்க. நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. சோ அதனால என்னோட சந்தோஷத்தெல்லாம் உங்ககிட்டயே பகிர்ந்துக்கணும்னு அவ்வளவு ஆசையா இருக்கு. அதனால ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க. Thank you Shobha. வாழ்த்துக்கள் ஷோபா. எனக்கு அப்பயே தெரியும் நம்ம ஆஷா எல்லாத்துலயும் வின் பண்ணுவான்னு அப்பயே தெரியும். காலையில கூட என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் தெரியுமா, இன்னைக்கு ஆஷா ஒரு பெரிய செலிபிரிட்டி ஆக போறான்னு. நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு பாத்தீங்களா? கங்க்ராச்சுலேஷன் ஆஷா, நீ கண்டிப்பா அந்த காம்படிஷன்ல வின் பண்ணிருவேன்னு எனக்கு தெரியும். Thank you so much. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம சொசைட்டி ஃபுல்லா உன்னோட பேச்சு மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு தெரியுமா? எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா இங்க நான் வர்றதுக்குள்ளே எல்லாரும் அவங்களோட செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே. சரி பரவாயில்ல. ஆஷா மூஞ்சில எவ்வளவு சந்தோஷம். அவளோட சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியல. உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? அந்த காம்படிஷன்ல ஜட்ஜ் யார் தெரியுமா? லாஸ்ட் இயர் மிஸ் சென்னை வாங்கினவ தான். அவ என்ன அழகா இருந்தா, அவ போட்டிருந்த ஒரு ஒரு காஸ்டியூமும் அவ்வளவு அழகா இருந்துச்சு. ஆனா என்ன, கொஞ்சம் திமிரு கொஞ்சம் ஓவரா பீத்திக்கிட்டா. என்னதான் இருந்தாலும் என் ஆஷா அளவுக்குலாம் அழகில்ல. அவளுக்கு போய் எப்படி மிஸ் இந்தியாவோட பட்டம் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆமா ஆமா, அவளோட இன்டர்வியூ எல்லாம் நானும் டிவில பாத்திருக்கேன். அவ அந்த அளவுக்கு அழகா இருக்க மாட்டா. அவளுக்கு எப்படி போய் அந்த பட்டத்தை தூக்கி கொடுத்தாங்கன்னு தெரியல. உங்களுக்கு இன்னொன்னு தெரியுமா சோபா, அவ சரியான திமிர் பிடிச்சவ, ரொம்ப ஹெட் வெயிட், யார்கிட்டயும் பேசவே மாட்டா, அப்படியே ஓவரா அழட்டிக்குவா. ஆமா, நீங்க சொன்னது சரிதான். நேர்ல பார்த்தாலும் அப்படிதான் இருக்கா. நான் கூட நேர்ல அப்படிலாம் இருக்க மாட்டா, டிவில தான் சீன் போடுறான்னு பார்த்தா நேர்ல அதுக்கு மேல சீன் போடுறா. உங்களுக்கு தெரியுமா, ஆஷா வின் பண்ணதை பார்த்த உடனே அவ வாய பொளந்துட்டா, பாராட்டி தள்ளிட்டா தெரியுமா? ஸ்டேஜ்ல மத்த பொண்ணுங்களுக்கெல்லாம் அப்படியே பொறாம தள்ளுச்சு ஆஷாவை அவ்வளோ பாராட்டினதுல. அப்படியா? அட ஆமா மாலா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீட்ல ரெண்டு மிஸ் குயின் இருக்கும். நான் மிஸ் தென்காசி, இப்ப என்னோட பொண்ணு ஆஷா மிஸ் சென்னை ஆக போறா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு, அதே சமயம் பயங்கர சந்தோஷமாவும் இருக்கு. என் சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. அவ்வளோ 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 சந்தோஷமா இருக்கேன் நான். பின்ன இருக்காதா? அவ எவ்வளவு ட்ரை பண்ணா கடைசியில ஆயிருக்கா. வின் பண்ணதுல எங்களுக்கும் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. அங்க வேற என்னென்னலாம் நடந்துச்சு எல்லாத்தையும் சொல்லு எங்க கிட்ட.
சொல்றேன் சொல்றேன். அங்க பிரஸ்காரவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. என்ன அழகழகா வீடியோ எடுத்தாங்க, போட்டோஸ்லாம் எடுத்தாங்க தெரியுமா? பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நான் உங்க எல்லாருக்கும் அழகழகா போஸ்ட் கொடுத்தேன். வந்தவர்ல ஒருத்தர், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்க கண்ணு ரொம்ப அழகா இருக்கு, உங்களோட ஃபோன் நம்பர் கிடைக்குமான்லாம் கேட்டார் தெரியுமா? அந்த ஆள் பார்க்க ரொம்ப ரொமான்டிக்கா கியூட்டா வேற இருந்தாரு. அப்படியா? அவர் ஃபோன் நம்பர் வாங்கினியா? வாங்கியிருக்கேன். இன்னைக்கு நைட்டு மெசேஜ் பண்ணலாம்னு இருக்கேன். முடிஞ்சா அவரோட டேட்டு கூட போவேன். அதான் நான் இனிமேட்டு செலிபிரிட்டி ஆயிட்டல, இனிமேட்டு தாராளமா எங்க வேணா போலாம், யார் கூட வேணா டேட் போலாம், ஃபேமஸ் ஆக போறேன். ஆமா ஆமா, நீ செலிபிரிட்டி ஆயிட்டேனா இதுக்கப்புறம் இதெல்லாம் உனக்கு சர்வ சாதாரணமா ஆயிடும். ஆஷா வாங்கக்கா. கங்க்ராச்சுலேஷன் ஆஷா, உனக்கு பிடிச்ச பொக்கே வாங்கிட்டு வந்திருக்கேன். Thank you அக்கா. Congrats. You know what, செம்மையா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடா இருந்துச்சு. ஆஷா அக்கா, நான் ரொம்ப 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 டயர்டா இருக்கேக்கா. எனக்கு ஒரு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரீங்களா ப்ளீஸ்? அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வாங்களேன் ப்ளீஸ். ஓகே.
நான் ஆஷா காண்டி என்னோட டியூஷன்லாம் விட்டுட்டு ஓடோடி வந்தேன். ஆனா அவ அவளோட சந்தோஷத்தை என்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு தயாரா கூட இல்லையே.
மிஸ் அனு, இன்னைக்கு நீங்க ரொம்ப லேட்டா இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்தீங்க. இது ஒன்றும் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூட்டுக்கு இல்லை, 9 to 5க்கு ஒர்க் பண்ணிட்டு போறதுக்கு. இது பிரைவேட். இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ல நிறைய அமௌண்ட் கட்டி தானே இங்க வராங்க. அவங்களுக்கு பொறுப்பா நீங்களும் நல்ல பொறுப்பா தானே இருக்கணும். இப்படி நீங்களே பொறுப்பு இல்லாம லேட் லேட்டா வந்தா எப்படி?
Sorry sir, I can understand. But இன்னைக்கு என்னோட தங்கச்சியோட ரொம்ப ஸ்பெஷல் டே, அதனால நான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்துக்காம நான் பாத்துக்கிறேன் சார். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு இந்த டியூஷன் கிளாஸை விட எனக்கு என்னோட தங்கச்சியோட டே தான் ரொம்ப முக்கியமா இருந்துச்சு.
ஓ அப்படியா? அப்போ ஓகே. ஆர் பேசிஸ்ல தானே சேலரி வாங்கிட்டு இருக்கீங்க?
Yes sir.
இன்னைக்கு நீங்க இன்ஸ்டிடியூட்க்கு 1 hour லேட்டா வந்திருக்கீங்க. அதனால இன்னைக்கு ஹோல் டே பேமெண்ட்டுமே உங்களுக்கு கட்டு. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் சேலரி கட் பண்ணாதான் பொறுப்பு வரும். கொஞ்சமாவது பொறுப்பா இருக்கீங்களா? சில்லி சில்லி ரீசனுக்கெல்லாம் பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்கீங்க.
சார், இது உங்களுக்கு வேணா சில்லியான ரீசனாக தெரியலாம். ஆனால் என்னோட இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் நான் இன்னைக்கு எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி. என்னோட தங்கச்சியோட ஸ்பெஷல் டே முன்னாடி இந்த சேலரி எல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை சார். உங்களுக்கு என்ன, இன்னைக்கு டேயோட சேலரி கட் பண்ணுமா? தாராளமாக கட் பண்ணிக்கோங்க சார். இன்னைக்கான சேலரியோட அமௌண்ட்டை நான் எப்படியாவது கூட சம்பாரிச்சுக்குவேன். ஆனால் இன்னைக்கு இந்த நிமிஷம் என் தங்கச்சியோட நான் இல்லாமல் போன டே கண்டிப்பாக என் வாழ்நாளில் திரும்பி என்னால் கிடைக்க முடியாது சார். அதனால உங்களுக்கு கட் பண்ணணுன்னா நீங்கள் தாராளமாக கட் பண்ணிக்கோங்க. That's no issues.
Okay fine.
You know what, அந்த top business magnate Arun என்னை பார்த்து ரொம்பவே இன்ஸ்பயர் ஆயிட்டான் தெரியுமா? Is so impressed. சரி ஓகே, உன்னோட அடுத்த பிளான் என்ன? வேற என்ன, ஒரு டாப் பிஸ்னஸ் மேக்னெட்டை பார்த்து அவனை என் வலையில விழுக வச்சு அவனை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்ப what else about modelling? ஏய் லிசன் லிசன், ஓல்டீஸ் மாதிரி பேசாதீங்கப்பா. இப்போ என்ன, நான் பெரிய மாடல் ஆயிட்டா அடுத்து என்ன ஆவேன்? ஒரு பெரிய ஆக்டர் ஆவேன். ஆக்டர் ஆனதுக்கப்புறம் என்ன ஆவேன்? ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டை பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவேன். அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். எனக்கு அவ்வளோ டைம்லாம் இல்லை. அப்புறம் என்ன, ஒரே ஷார்ட்கட் வே என்ன, ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டை பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆக வேண்டியதுதான். அவனோட அமௌண்ட்டை அனுபவிச்சு நான் நல்லா ஜாலியாக வாழ்வேன், அவ்வளோதான். Yeah okay, we are agree with your plans. But உங்க அக்கா இருக்காங்களே, அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாம நீ என்ன அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறது அளவுக்கு போயிட்ட? Yeah that's true. எங்க அக்கா இன்னும் மேரேஜ் பண்ணிக்காம இருக்காங்க. அண்ட் you know what, அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் 30 ஏஜ் ஆயிடுச்சு. அவங்களோட பாலிசிலாம் சுத்த போர்ப்பா. இன்னமும் அவங்களோட பாலிசியை தொங்கிட்டு இருக்காங்க. என்ன ஆஷா இப்படிலாம் என்னை பத்தி பேசிட்டு இருக்கா? அவங்க அவங்களோட லைஃப்ல ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. You know what, இதுக்கெல்லாம் நான் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து ஆகணும். அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்காம போறாங்க. ஃபர்ஸ்ட் நான் கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடுவேன், அதான் எனக்கு முக்கியம். அப்புறம் என்ன, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி எங்க அக்காவுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். சிம்பிள். ஆஷா ஆஷா, உன்னோட ஐடியால யாருமே அடிச்சுக்க முடியாது. பக்காவா பிளான் பண்றியே. உனக்கே கொஞ்சம் செல்ஃபிஷா தோன்ற மாதிரி இல்ல? ஏய் ஜாரா, வெயிட் வெயிட், இதுல என்ன செல்ஃபிஷ்னஸ் இருக்கு? என் வாழ்க்கைய எனக்கு பிடிச்ச மாதிரி நான் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்கு யாரும் தடங்களா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஈவன் என்னோட அக்காவா இருந்தாலுமே அவங்க என் லைஃப்ல எனக்கு தடங்களா வரக்கூடாது. நீ சொல்றது கரெக்டு தான். அவங்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்கலன்னா நீ என்ன பண்ண முடியும்? அவங்க கல்யாணம் பண்ணிக்காம இருக்காங்கன்றதுனால நீயும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்க முடியுமா என்ன? Your point of வியூல நீ பேசுறது கரெக்டு தான். ஆஷா பேசுறதுல எந்த தப்புமே இல்லை. என்னால் அவ வாழ்க்கை தடங்களாயிடக்கூடாது தானே, கரெக்டு தானே? என்னதான் இருந்தாலும் அக்காக்கு மேரேஜ் பண்ணிட்டு தான் தங்கச்சிக்கு மேரேஜ் பண்ணணும்னு ஒன்றும் ரூல் இல்லையே. அப்போ அவ பேசுனதுல நான் ஏன் எவ்வளோ சோகமாகணும்? அப்பா என்னாச்சுப்பா, கிச்சன் பக்கம் வந்திருக்கீங்க? உங்களுக்கு டீ காஃபி எதுவும் வேணுமா? சொல்லுங்கப்பா, நான் போட்டு தரேன்.